டியர் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய உங்களுடைய பியூட்டிஃபுல் இன்டெலிஜென்ட் தாட் ப்ரொவோக்கிங் கொஸ்டின்ஸ்க்கு பதில் சொல்லணும்னு பார்க்கேன். நஸ்லா ஹைதர் என்ன சொல்றாங்க? அம்மா, Melotonin டேப்லெட்ஸ் சப்ளிமெண்ட்ஸ் ஆக ஆன்லைன்ல எடுக்க இயலுமா? அதாவது சப்ளிமெண்ட்ஸை நீங்க ஆன்லைன்லயே வாங்கலாம். நான் ரெக்கமெண்ட் பண்றேன், நீங்க அதை உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டோட கலந்து நீங்க வாங்கலாம். ஓகே, நான் எந்த பிராண்டுக்கும் இதுதான் சொல்றதில்ல. நான் சாப்பிடுகிற பிராண்ட்ஸை நான் அனலைஸ் பண்ணி இது பண்ணி எது எனக்கு சாப்பிட்டு பார்த்தா வித்தியாசம் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட பிராண்ட்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன். பட் எனிவே நீங்க உங்களுடைய own discretion is very very important. Credit card ஒன்று இருக்கணும், இல்லை டெபிட் கார்டு இருக்கணும். அதை நீங்க உங்களுடைய ஃபோனில், ஆன்லைன்னாலே ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வேணும். ஸோ நீங்கள் அதில் உங்கள் கிரெடிட் கார்டை என்டர் பண்ணணும், அதில் நீங்கள் வாங்கலாம், அது மூலமாக வாங்கலாம், ரொம்ப ஈஸி. ஸோ இந்த விஷயங்கள் சிலவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தங்க கேட்டாங்க, சில லேடிஸ் ஹஸ்பண்டை சொல்லி அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்கறதுக்குள்ள ஒரு மாசம் ஆகி போகும். அதனால நான் சிலருக்கு நான் இங்கே வாங்கி வச்சு கொடுப்பேன், இல்லைன்னா வாங்கி அனுப்புறேன்னு கூட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஸ்ரீலங்காக்கு அனுப்ப முடியுமா கேட்டிருக்காங்க. No, out of the country அனுப்ப முடியாது. அப்படின்னா உங்களுக்கு கூரியர் சார்ஜஸ் ஜாஸ்தியா வரும். அம்மா வாங்கி அனுப்புறேன்னு சொன்னீங்களே, கூரியர் சார்ஜை நீங்களே கொடுங்களேன், இப்படிலாம் சொல்லாதீங்க. ஓகே, ஸோ Melotonin பத்தி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ Melotonin பத்தி நான் பேச விரும்புகிறேன். அடுத்தது ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, Najma Nisha, doctor melatonin tablet hormone tablet என்கிறார்களே, அப்போ அதுக்கு பழகிவிட்டால் நம் உடம்பில் இயற்கையாகவே சுரக்கின்ற ஹார்மோன் நின்று விடுமா? தேவைப்படும் போது எடுத்து தேவை இல்லாத போது விட்டு விட்டு போடலாமா? ஏன் என்றால் தைராய்டு டேப்லெட் ஹார்மோன் டேப்லெட் என்கிறார்களே, அதை எடுத்தால் விட முடியவில்லையே, தயவு செய்து பதில் தாருங்கள். Beautiful question Najmu Nisha. Okay, beautiful question. அழகா உங்களுடைய தாட் ஹைலி இன்டெலிஜென்டா பேசுறீங்க. எஸ், பாடி ஃபுல்லா FINE balance தான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ எல்லாமே ஒரு FINE balance. கரெக்டா சொல்றீங்க. ஃபீட்பேக்ல தான் இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் பாடியில செக்ரீட் ஆகுது. ஓகே, இப்போ தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது பிட்யூட்டரியில இருந்து நம்ம தைராய்டு கிளான்ஸ்ல ஆக்ட் பண்ணி T4, T3, T4 இது எல்லாத்தையும் சுரக்க வைக்கும். இதுதான் நம்ம பாடியை வளர வைக்கும், நமக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். இந்த Hormones T3 T4 கம்மியாக இருந்துச்சுன்னா பாடியில் Hypothyroidism சொல்லுவோம். லெத்தார்ஜி வந்துடும், சோம்பல் வந்துடும், உடம்பு வெயிட் போடும், கொஞ்சம் சாப்பிட்டாலும் ரொம்ப உடம்பு மூளை மந்தமாயிரும், ஈவன் மிக்சடிமா மேட்னஸ் அப்படிங்கிற வியாதி வந்துடும். So thyroid stimulating hormone TSH, thyroid ப்ரொஃபைலை பிளட்ல check பண்ணும்போது இந்த TSH ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சம்திங் ராங் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா இந்த தைராய்டு அயோடின் டிஃபிஷியன்சினாலேயோ எதுனாலேயோ தைராய்டு அயோடின் வேணும், ட்ரை அயோடோ தைரோனின், அதுதான் நம்ம தைராய்டு ஹார்மோன். ஸோ இந்த தைராய்டு நமக்கு வேணும். அது இல்லாமலோ இல்லை முன்கழுத்து கழலை, இல்லை காய்டர், இல்லை பிசியலாஜிக்கல் காய்டர், சின்ன பிள்ளைகள் அதாவது ஏஜுக்கு வந்த அந்த பருவம், கல்யாணம் பண்ற பருவம், இதெல்லாம் இங்கே கொஞ்சம் நேச்சுரலாகவே கொஞ்சம் வீங்கி இருக்கும். தைராய்டு நிறைய சர்க்குலேட் ஆகும். சரி, இந்த தைராய்டு TSH கூடுச்சுன்னா தைராய்டு ஹார்மோன் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். ஏன் அது கூடி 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 இதை எப்படியாவது ஸ்டிமுலேட் பண்ணி சுரக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ இந்த T3 T4 ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா, அதாவது நார்மல் லெவல்ல, நார்மல் ரேஞ்ச் தான், ஓகே, ஒரு லெவல்னு கிடையாது, நார்மல் ரேஞ்ச். ஸோ இந்த நார்மல் ரேஞ்சில் மேல் லெவல்ல இருந்துச்சுன்னா TSH நார்மலா இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே ஒரு FINE balance தான். அப்போ இவங்க ரொம்ப அழகான கேள்வி கேட்குறாங்க, Melotonin ஹார்மோன் தானே, டெய்லி எப்படி சாப்பிட? டெய்லி சாப்பிட வேண்டாம். நான் டெய்லி சாப்பிட்றேன், என் வயது, என்னுடைய தேவை. Melotonin இப்போதான் கொஞ்சம் அறிவு வருது, Melotonin ஒண்ணு வேணும். முன்னால பைனியல் கிளாண்ட் மூலமா செக்ரீட் ஆகி பிளட்ல கலக்கிற Melotonin. சரி, நான் படிக்கும்போது கூட இதை படிக்கல. நான் எனது 40 வயசுல நான் படித்தேன், கிட்டத்தட்ட 23 வயசு வருஷம், 24 வருஷத்துக்கு முன்னால நான் படித்தேன். அப்போமே இந்த மெலட்டோனினை பத்தி இவ்வளோ ஃபைன் டியூன் பண்ணி படிக்கல. இப்போ நேற்று ரிசர்ச் பண்ணா இன்னைக்கு யூடியூப்ல வருது. இல்லைன்னா ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு ஐடியா கண்டுபிடிச்சாங்கன்னா டெக்ஸ்ட் புக்ல, எங்க டெக்ஸ்ட் புக்ல வர்றதுக்கே 30 வருஷம் ஆகும், அதுக்குள்ள சயின்ஸ் மாறிடும். ஸோ இப்போ மெலட்டோனினை பத்தி கண்டுபிடிக்கிறாங்க. மைட்டோகாண்ட்ரியா செக்ரீட் பண்ணுது, நைட்டு உள்ளது தூக்கம், அந்த ஸ்லீப் கொடுக்கறது பயனியல் கிளாண்ட் செக்ரீட் பண்ணுது, அது பிளட்ல சுத்துது, மைட்டோகாண்ட்ரியா எனர்ஜிக்காக பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. So it is a very fine balance. ஒவ்வொரு ஹார்மோனும் அப்படித்தான். ஸோ மெலட்டோனினை விட்டு விட்டு தான் எடுக்கணும். நான் என்னுடைய தேவைக்கு, I'm a highly active person, I'm a business woman, I'm தாய் இல்லாத 2 குழந்தைகளுக்கு தாயா நான் பண்ணணும். எனக்கு 2 ஹைலி ஆக்டிவ் பாய்ஸ் இருக்காங்க, அவங்களுடைய பிஸ்னஸஸ்லாம் நான் பார்ட்னர். அதுக்கப்புறம் என்னுடைய மருமகன், கடவுள் தந்த எனது மூத்த மகன் சொல்லுவேன், அவங்களுக்கு நான் போய் அந்த பிள்ளைகளை பார்த்தாலே போதும், அவங்களுக்கு அங்கே போய் சும்மா உட்காந்துருந்தாலே போதும். ஸோ அப்படி எனக்கு பல தேவைகள் இருக்கும்போது, அண்ட் I am இயற்கையாகவே நான் ஒரு ஹைப்போமேனிக்குன்னா நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ என்னுடைய லெவல் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது இரிட்டேஷன் சீக்கிரம் போகும். ஸோ பாடி சீக்கிரம் அஜிடேட் ஆகும். அந்த டைமில் எனக்கு நான் Melotonin நான் எடுத்துக்கிட்டா எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அதனால நான் டெய்லி சாப்பிடுவேன்னு சொல்கிறேன். நீங்கள் அப்படி அல்ல. சிலவங்க வீட்டில் சும்மா இருப்பீங்க, உங்களுக்கு you are blessed, கடவுளால் இல்லை இயற்கையால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால உங்களுக்கு இவ்வளோ டிமாண்ட்ஸ் இருக்காது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழும்போது இந்த Melotonin நீங்க சொல்ற மாதிரி தேவைன்னா எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப அழகான கேள்வி கேட்கீங்க. சரி, தைராய்டு ஹார்மோன் டேப்லெட் என்கிறார்களே, அதை எடுத்தால் விட முடியவில்லையே, தயவு செய்து பதில் தாருங்கள். சரி, நான் சொன்னேன் பிசியோலாஜிக்கல் காய்டர். பிள்ளைகள் வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு ரெடி ஆகும் போது, இல்ல கல்யாணம் பண்ணி குழந்தை வயிற்றில் இருக்கும் போது இந்த காய்டர் இது கொஞ்சம் பெருசாகும். ஓகே, அதை ட்ரீட் பண்ணக்கூடாது, அது பிசியலாஜிக்கல். ஐயோ இங்க கொஞ்சம் பெருசா தெரியுதே, வயிற்று பிள்ளை காரியை கொண்டு போய் தயவு செய்து எந்த டாக்டர்கிட்டையும் காட்டாதீங்க, அது இயற்கை. உங்களுடைய மகப்பேறு மருத்துவர்கிட்ட காட்டுனாலே போதும், அவங்க இது இயற்கை தான், நேச்சுரல் அப்படி சொல்லிடுவாங்க. குழந்தையெல்லாம் பெற்று எடுத்து கொஞ்சம் அந்த சைல்டு பேரிங் ஏஜ் குரூப் தாண்டின உடனே தன்னாலே சரியாயிடும். ஓகேயா? சரி, தைராய்டு ஹார்மோன் குறைபாடு இப்போ இந்தியால இந்தியன் டாக்டர் தான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு, ஹாஷிமோட்டோஸ் தைராய்டைட்டிஸ். இந்த தைராய்டைட்டிஸ் ஆட்டோ இம்யூன், பாடியே நம்ம பாடியே ஆட்டோ இம்யூன் ஆனது. ஆட்டோனா தான், ஆட்டோபேஜிலாம் சொல்லியிருக்கோம். ஸோ தான் இந்த தைராய்டுக்கு எதிராக வேலை பார்க்கும். டைப் 2 டயபெட்டிஸ் எப்படி வருது? நம்ம இன்சுலினே நம்ம உடம்பு கேட்காது, அதுதான் டைப் 2 டயபெட்டிஸ். ஸோ அதே மாதிரி ஹாஷிமோட்டோஸ் தைராய்டைட்டிஸ் எப்படி வருது? ஆட்டோ இம்யூனிட்டினால வருது. தன் பாடி தன்னுடைய தைராய்டுக்கு அகேன்ஸ்டா வேலை பார்த்து அங்க உள்ள ஹார்மோன் சுரக்கிறத குறைச்சிரும். அப்போ இந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? குண்டா இருப்பாங்க, பீரியட்ஸ் ஒழுங்கா வராது, மனசெல்லாம் மந்தமாயிரும், எப்பவும் ஒரு சோர்வா இருப்பாங்க, கவலையா இருப்பாங்க. அவங்களுடைய அந்த ஹாஷிமோட்டோஸ் திடீர்னு சரியா போயிடும். ஹாஷிமோட்டோஸ் தைராய்டைட்டிஸ் தான். திடீர்னு பார்த்தோன்னா நீங்க தைராய்டை டெய்லி சாப்பிடணும் போல் இருக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, ஹைப்பர் தைராய்டிஸ்க்கு போயிருவீங்க, கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், பசி ரொம்ப எடுக்கும், எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்புல சேராது. ஸோ ஹைப்பரா போயிரும்.
ஸோ உங்களுடைய தைராய்டு குறைபாடுக்கு 1000 ரீசன் இருக்கலாம். டாக்டர்ஸ்க்கு தெரிந்தது, சயின்ஸ் இப்போ கண்டுபிடித்தது ஒரு அளவு தான். ஓகே, ஸோ அது என்ன தைராய்டைட்டிஸ், ஹாஷிமோட்டோஸ். அப்போ என்ன செய்யணும்? சில வேளை உங்களுக்கு டேப்லெட் தேவையா இருக்கும், சில வேளை டேப்லெட் தேவையா இருக்காது, தன்னாலே சரியா இருக்கும். ஆட்டோ இம்யூனிட்டி தன்னாலே சரியா இருக்கும். திருப்பி ஆட்டோ இம்யூன் நம்ம பாடி நமக்கு அகேன்ஸ்டா டேர்ன் பண்ணும்போது உள்நாட்டு கலவரம் மாதிரி ஏதாவது கிளம்பி நம்ம ஊருக்குள்ள சண்டை எப்படி வந்துகிட்டே இருக்கோ அதே மாதிரி பண்ணும்போது நீங்க திருப்பி அந்த தைராய்டு சப்ளிமெண்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதே மாதிரி fine balance தான். பேலன்ஸை தவறாதீங்க. இந்த பாடியே ஒரு பியூட்டிஃபுல் பேலன்ஸ். இயற்கையே, நமது எர்த்தே, இந்த யூனிவர்ஸே ஒரு பியூட்டிஃபுல் பேலன்ஸ். நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எதையும் ஜாஸ்தியா பண்ணக்கூடாது, இது ரொம்ப கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு எதையும் ஒதுக்க முடியாது. எல்லாமே ஒரு beautiful balance. Thank you for the question. Beautiful question. யார் கேட்டிருக்கா? நஜ்மு நிஷா. Thank you.